பகீர் பகீர்
ம்
பகீர்னு ஆயிடுச்சு, அதனால.
ஐயோ ஐயோ, வாங்க. யாருன்னா வந்துக்கலாமா?
ம். Gopinath hi.
Hi Gopinath, புது வருவான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது லைவ்லேயே தெரியும். வாங்க.
ஹலோ.
ஹலோ சொல்லுங்க.
M S family lifestyle hi.
ஹாய்மா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
Sathya hi.
Hi Sathya, புது வருவான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது லைவ்லேயே தெரியும். வாங்க வாங்க.
Gopinath, I am no subscribe.
ஏன்பா ஃபஸ்ட்டு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணல எப்படிப்பா?
Sathya bye bye.
ஏம்மா பாய் சொல்லிட்டீங்க வந்ததுமே? ஒன்று ஒருத்தர் நோ சொல்கிறீங்க, ஒருத்தர் பாய் சொல்கிறீங்க.
Gopinath hi bye.
Hi bye. முதல் வாங்களே இப்படி சொல்கிறீங்க, என்னங்க? வாங்க வாங்க. Thank you. ஒரு சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்ப சந்தோஷம். யார்? கோபிநாத்தா?
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சத்யாவா? சத்யாவும் பண்ணிட்டா அப்படின்னு நினைக்கிறேன்.
பாய் சொல்லிட்டாங்க.
Thank you.
M S family lifestyle சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா, கல்யாணத்துக்கு போயிருந்தேன், சாப்பிட்டு வந்துட்டேன். அதான் லேட், எட்டு ஆகி போச்சு, எட்டரை மணியா. வாங்க வாங்க. Thank you thank you. அது இது கமெண்ட் தெரியாது எங்களுக்கு, படிக்க தெரியாது. யார் வந்தாங்க எது வந்தான்னு தெரியாது எங்களுக்கு.
ஸ்ரீஜின் மஜா மைதீன் ஹாய்.
ஹாய்மா.
ஓகே கோபிநாத், நீங்க போலாம். நல்ல உறவுகள் மட்டும் லைவுக்கு வர வேண்டும்.
வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணு.
திவ்யா மோகன் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன் தம்பி.
வாங்க திவ்யா அண்ணா, ஒன் லேக் வரனால உங்களுக்கு ரைட் மார்க் காமிக்குது, கங்க்ராச்சுலேஷன்.
ம்
இங்க பாருமா,
என்னது?
குமார் அண்ணா காமிக்குமே அந்த மாதிரி காமிக்குது.
ஆ ஆ சந்தோஷம் தான், சந்தோஷம் தம்பி.
இது மாதிரி மேலும் மேலும் வளர எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணா.
யாரு?
சொல்றேன் திவ்யா மோகன் அண்ணாக்கு சொல்றேன்.
ரொம்ப டே ரொம்ப நன்றிப்பா லைவுக்கு வந்ததுக்கு. சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க? பசங்களா எப்படி இருக்காங்க? அவன் வந்தா வீட்டுக்கு கம்முன்னு இருந்தான், இப்போ நல்லா வீடியோஸ் பண்ணுறானே.
திவ்யா மோகன் நன்றின்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நன்றி. வீ
திவ்யா மோகன் அண்ணா hi, M S family lifestyle.
thank you thank you.
என்னன்னா மனோஜ் வீட்டுக்கு வரப்ப ரொம்ப சைலண்டா இருந்தா வீடியோஸ்ல மட்டும் கலக்குறான்,
வீடியோஸில் கலக்கிறானே, இப்போதான் பார்த்தேன் அந்த வீடியோஸு. குத்தால அருவியில குளிச்சது மாதிரி இருக்குதா, இங்க பொங்கி போய் கிடக்குதுன்றார.
அப்பளம் போல பொரிச்சு போய் கிடக்குது.
நல்லா பண்ணியிருக்காரு. வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய்மா திவ்யா மோகன் ஹாய்மா.
ஹாய்மா ஹாய்.
ஓகே, என்ன லைவ் ரொம்ப ஸ்லோவா போகுது?
வாங்க வாங்க
ரொம்ப நன்றிண்ணா லைவுக்கு வந்ததுக்கு.
வாங்க. யாரும் இல்லையா கமெண்ட்ல?
மனதில் நம்பிக்கை வேண்டும், அப்பதான் சாதிக்க முடியும்.
யார் சொல்லுவா?
ஓகேவா? என்ன ஸ்பெஷல் டுடே அப்படின்னு திவ்யா மோகன் அண்ணா கேட்டிருக்காங்க.
ம் இன்னைக்கு மட்டன் குழம்பு, இட்லி. இன்னைக்கு ஊரெல்லாம் கல்யாணம், நிறைய எங்களுக்கு கல்யாணம் வந்திருக்கு. அதுக்கு ஆள் மாற்றி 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 போய்ங்கிறோம். ஆ ஆறு நிச்சயதார்த்தம், மூன்று மேரேஜ், எல்லாரும் மாற்றி மாற்றி போய் வந்தோம்.
நிறைய ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல.
இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ அவர் ஒன்று போயிருக்கிறாரு.
அம்முக்குட்டி ஹாய் அம்மா, நான் வந்துட்டேன்.
Thank you, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
அஞ்சாவது like.
வாங்க வருவங்களா.
அம்முக்குட்டி சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க அம்முக்குட்டி?
உதயமணி இந்திரா இனிய இரவு வணக்கம் சகோதரி, நலமா?
நலமா, இனிய வணக்கம். Same to you. எந்த ஊர் நீங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது கவுண்டிலே தெரியும்.
அம்முக்குட்டி டுடேஸ் சிக்கன் தாம்மா.
ம் ஏம்மா சிக்கன்
ஏமா சிக்கன்னா சண்டே ஸ்பெஷல் சிக்கன்.
மட்டன் இருக்கு இல்லையா?
மோகன் அண்ணா வீட்ல என்ன ஸ்பெஷல் டுடே?
அவர் வீட்டில் ஆடே இருக்கு.
ஆடு இருக்குமா, அது இன்னும் போடல.
என்ன என்ன தம்பி ஆடு தானே? ச என்ன சந்தை?
ஏதோ ஒரு சந்தை.
ஏதோ ஒரு சந்தையாசே லைவ் போட்டிருந்தாரு, பார்த்தேன்.
மோகன் அண்ணா அதுக்கு இல்ல, ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துட்டா என்னன்னா கடா வெட்டான்னு கேட்டாமா, அது குழந்தைங்களுக்கு முடி வாங்கறதுக்கு வாங்கினம்மா.
சந்தையில் போய் ஆடு பிடிச்சாங்களே. கடை கடை விட்டா பையன் ரொம்ப அமைதியா இருந்தான். போன்ல கலக்குறானே, இதான் ஆச்சரியமாகுது எனக்கு.
உதயமணி இந்திரா வாங்க.
வாங்கம்மா வாங்க. புது வரவு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மோட்
இன்று அத்தை பையனுக்கு நிச்சயதார்த்தம் போய் வந்திருந்தேன்.
யாரு?
திவ்யா மோகன் அண்ணா அவங்க அத்தை பையனுக்கு நிச்சயதார்த்தமா ராணிப்பேட்டைக்கு போனாராம்.
அதே தான் ராணிப்பேட்டை சந்தை தான் சொன்னாரு.
ராணிப்பேட்டைக்கு போயிருக்காரு.
ம்
ஆஹ் உதயமணி இந்திரா ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் சகோதரி, ரொம்ப நன்றி.
தேங்க்யூம்மா, thank you. பண் ரொம்ப நன்றி. பண்ணாதவங்க பண்ணுங்க.
ஆவணி மாதம் கிடா வெட்டு.
ஆ சரிப்பா, சரிங்க சொன்னீங்களே. இல்லை இல்லை, சப்ஸ்கிரைபர் கோசம் கடை வெட்டி இருக்கா எங்களுக்கோசம், அதுக்கோசம் கேட்டோம்.
திவ்யா மோகன் அண்ணா எதனா மோட்டிவேஷனா சொல்லுங்களேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு. மோட்டிவேஷனா எதனா சொல்லுங்கண்ணா. நீங்க இப்போ ஒன் லேக் ரீச் பண்ணிருக்கீங்க. நீங்க எவ்வளவோ கடந்து வந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கங்க. இன்னும் மூணே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நைன்டி ஆயிடும்.
வாங்க வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம். தீபு ரங்கோலி ஹாய் அம்மா.
ஹாய்மா.
ஹண்ட்ரட் கே வந்த ஹண்ட்ரட் கே வந்தவுடன் நீங்க வெட்டி நல்லா கொண்டாடுங்க. கண்டிப்பாண்ணா, கடா வெட்டு நீங்க வெட்டி கொண்டாடுங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாண்ணா, ஏதோ நம்மனால. லிபின் பிளாக்ஸ் ஹாய் வாங்க.
ஹாய்மா.
லிபின் பிளாக்ஸ் எந்த
எந்த ஊர் நீங்க?
தொடர்ந்து லைவ்க்கு வாங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Deepu Rangoli sixth like. Okay okay. என்ன திவ்யா மோகன் அண்ணா சிரிக்கிறீங்க? அப்படின்னு இல்லைண்ணா, என்ன ஒன் லேக்குக்கே வா அப்படின்னு இல்லைண்ணா, எங்களுக்கு முதல் வெற்றின்னு நாங்க நினைச்சுப்போம். எங்க லைஃப்ல நாங்க வந்து எடுத்து வச்சதெல்லாம் தோல்வியில முடிஞ்சனால இது வெற்றியா வந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம்தான். தனபாக்யா ஹாய்.
ஹாய் தனபாக்கியா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க லைவுக்கு வாங்க. விக்கி வாடா, தூங்கிட்டு இருப்பான்.
தொடர்ந்து லைவ்க்கு வாங்க. சஜன் ஹாய் சிஸ்டர் வாங்க சஜன்.
வாங்கப்பா வாங்க. சஜன் வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் இவ்வளோ லேட்டா வரீங்க? டுடே டிஃபன் டுடே டிஃபன் என்னன்னு கேக்குறாங்க.
தோசை மட்டன் குழம்பு.
ஆல் வீடியோ சூப்பர், ரொம்ப நன்றி சஜன்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. வாங்க, தொடர்ந்து பாருங்க, லைவ் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்க லைக்ப்பா.
லைக் டன் பண்ணிட்டாரு.
உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஃபேக்சன் hi, how are you?
Fine fine, நல்லா இருக்கும்பா. எங்கே போய் பாருங்க பூச்சி தூங்கிட்டேனா? வாங்க வாங்க.
Deepu Rangoli G Sajan அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம்
மஞ்சு வீடியோஸ் சூப்பர் ஹாய் வச்சிருக்காங்க.
Thank you thank you.
J S white talks footballs fan channel hi அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஹாய்மா, hi.
Dhanabakkiyam ம் welcome,
Thank you thank you.
ரொம்ப நன்றி. J S white talks football fan channel subscribed, subscribe பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
தேங்க்யூப்பா thank you, ரொம்ப சந்தோஷப்பா.
தொடர்ந்து லைவுக்கு வாங்க.
தொடர்ந்து வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண விடாதீங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பேசுங்க.
எனது இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகி கொண்டிருக்கிறார்கள். ஒரே வீடியோ ஷேர் ஆகுது. முன்னூத்தி அறுபது ஃபாலோவர் இருந்தாது, இப்பொழுது டூ கே பிளஸ் ரீச். என்ன நான் சொல்றேன், நான் உன் உங்களது பார்த்துட்டு தான் இருந்தேன். எந்த வீடியோனா?
விக்கி
உங்களிடம் நான் பேச வேண்டும் திவ்யா மோகன் அண்ணா.
பேசுனா பேசுனா
நான் பேசணும், அந்த அண்ணா கிட்ட சொல்றேன்.
ம் லைவ் போட்டிருப்போம்.
நான் இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணணும்.
தொண்ணூறு
எங்களுக்கும் இன்ஸ்டாகிராம்ல தானே ரீச் ஆகல, ஃபேஸ்புக்கும் ரீச் ஆகல.
தொண்ணூற்றி ஒன்று வந்துக்குது. Thank you. வாங்க வாங்க.
இப்ப திவ்யா அண்ணா ஒவ்வொன்னா கத்துக்க போறாரு மோகன் அண்ணா, என்னென்ன விஷயம் பண்ணா என்னென்ன வரும் அப்படின்னுட்டு.
ஆமாம் ஆமாம், நிறைய மெயின் மூளை ஜாஸ்தி.
ஒரு ஆனா உண்மை நான் உங்களுக்கு வந்து டேலண்ட் அதிகமா இருக்கு, அதை பாராட்ட வேண்டிய விஷயம்.
வாங்க வாங்க. விக்கி பாப்பாட்டா.
தீபு ரங்கோலி அம்மா என்ன சோகமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, பேட் கமெண்ட் வருது. எனக்கு கமெண்ட் வேறு படிக்க தெரியல.
பேட் கமெண்ட்லாம் வரல, பேட் மெம்பர்ஸ் வராங்க.
Thank you thank you.
Usha Rajesh, hi, how are you? வாங்க வாங்க உஷா ராஜேஷ்.
வாங்க வாங்க. புதுவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவங்க தான் யூகேல இருக்கேன்னு சொன்னாங்க.
யூகேவா?
ம், யுனைடெட் கிங்டம்ல இருக்காங்க.
ரொம்ப நன்றி. அங்கேருந்து எங்கள் சேனல் பார்க்க ரொம்ப சந்தோஷம்.
I am good. அவங்க நல்லா இருக்காங்களா?
தேங்க்யூம்மா, ரொம்ப சந்தோஷமா.
வாங்க, தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து லைவுக்கு வாங்க.
லைக் டன் வெண்ணிலா மோகன்.
Thank you thank you.
என்ன பன்னெண்டு பேர் தான் இருக்கீங்க? சண்டே லைவ் நிறைய பேர் வருவீங்கன்னு நினைச்சா இவ்வளவு குறைவா இருக்கீங்க.
வாங்க. எல்லாம் விசேஷத்துக்கு போயிருப்பாங்க, கல்யாணம் நிறைய.
உஷா ஓகேன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா.
உஷா, டுடே சண்டே என்ன ஸ்பெஷல் ஷேர் பண்ணிக்கோங்க.
வாங்க. யார் வரலையம்மா?
அம்மா ஒரு கடிஜோ. My YouTube channel name Usha Rajesh. Okay Usha Rajesh. Vennila மோகன், அம்மா ஒரு கடிஜோக்.
சொல்லுங்க.
வெற்றிலையோடு சேராத பாக்கு என்ன பாக்கு?
தெரியுமா? நேயர் யாராவது சொல்ல சொல்லுங்க. எனக்கு தெரியும். நேயருங்க யாராவது சொல்லுங்க. எத்தனை பேர் நேயருங்க?
வெண்ணிலா மோகன் சொல்லுங்க. ஒன்பது பேர் தான் இருக்காங்க.
ம். என்ன பாக்குன்னா மைசூர் பாக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாம்மா? சொல்லுங்கம்மா. வெத்திலையோட சேராத பாக்கு என்ன பாக்குன்னா மைசூர் பாக்கு. வாங்க.
Today official Martin and fish. Martin and fish. அவங்க வீட்டில் today official Martin and fish ஃபிஷ்ஷா உஷா அவங்க வீட்டில்.
ம்.
அம்முக்குட்டி கரெக்ட் அம்மா, நானும் அதான் சொல்ல வந்தேன்.
கரெக்ட் கரெக்டா? சரிம்மா. அது மைசூர் பாக்கு வரும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, நான் ஒரு விடுகதை கேட்குறேன், சொல்கிறீங்களா? யாராக்கா தெரிஞ்சா? விடுகதைன்னு சொல்லலாம், ஒரு கருத்துன்னு சொல்லலாம். சொல்லுங்க, யாருன்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அம்முக்குட்டி நான் வேற ஒரு கடிஜோக் கேக்குறேன்.
ம், சொல்லுங்கம்மா.
திவ்யா மோகன் ஃபேஸ்புக்கில் இரண்டு வாரத்தில் மானிட்டைசேஷன் ஓகே ஆகுமா இல்லையா இல்லையேன்னு தெரிய தெரிந்து ஃபேஸ்புக்கில் இரண்டு வாரத்தில் மானிட்டைசேஷன் ஓகே ஆகுமா இல்லையான்னு தெரிந்துவிடும். ஆமாண்ணா புரி இரண்டு வாரத்திலேயே தெரியுமாண்ணா மானிட்டைசேஷன் ஆகுமா ஆவாதான்ட்டு? சாரி சாரின்னு வச்சிருக்காங்க உஷா.
யாரு? ஏம்மா சாரி சொல்கிறீங்க? சரி.
திவ்யாண்ணா எனக்கு புரியல, டீட்டெயிலா நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ
நீங்க சொல்றது கரெக்டான ஹிண்ட் சொல்றீங்க, என்னால புரிஞ்சிக்க முடியல. நான் கேக்குறேன், நான் உங்களை கண்டிப்பா கேக்குறேன்.
இப்போ ஒரு விடுகதைன்னு சொல்லலாம், ஒரு பழமொழி சொல்லலாம். பந்திக்கு மிந்திக்க சண்டைக்கு பிந்திக்கன்னு சொல்கிறாங்களா, அது என்ன அர்த்தம்? யாருக்காவது தெரிஞ்ச கமெண்ட் சொல்லுங்க.
எனக்கு ஃபேஸ்புக்கில் ஓ உங்களுக்கா ஃபேஸ்புக்கில் இரண்டு வாரத்தில் மானிட்டைசேஷன் ஓகே ஆகுமா இல்லையான்னு தெரிந்துவிடும். ஓகே நான் புரியுதுண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ம், ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். வளர
ஃபேஸ்புக் கூட நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னா,
நீங்கள் வளரணும். வளர வளர எங்களுக்கு கொஞ்சம் கருத்து சொல்கிறீங்க.
ஃபேஸ்புக் கூட ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
ஒரு விஷயம் எப்படி தெரியுமா? கல்யாணத்துக்கு போயிடும்
கல்யாணத்துக்கு போயிருக்காங்க தாத்தா.
வருவாங்க வருவாங்க. ஒரு விஷயம் எப்படின்னா, நம்ம தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம சு நீங்கள் ஒருத்தர் நல்லா இருந்தால் அந்த சமயத்தில் நம்மளும் நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம். அது மாதிரி நீங்கள் நல்லா மொத்த கற்றுக்கினே எனக்கு கண்டிப்பாக சொல்லி தரீங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. நீங்கள் கற்று உங்களுக்கு ரொம்ப திறமை இருக்குண்ணா, திறமை இருக்குது தம்பி.
திவ்யா மோகன் நியாஷ் வந்தாரா?
வரல வரல, பிஸியாக இருக்கிற இப்போ.
வரலண்ணா, என்னன்னே தெரியல, சுத்தமா போல இன்னைக்கு.
இப்போ பிஸி ஜாஸ்தியாக இருக்கிறாங்க அவங்களாம். கல்யாணம் இருக்கும், வெளியில் எங்கன்னா போயிட்டுருப்பாங்க.
சண்டேலாண்ணா.
சண்டே ஆனால் வெளியில் போயிருப்பாங்க. இதுக்கு கே ஆன்சர் என்ன சொல்லுங்க. பந்திக்கு முந்திக்கணும், சண்டைக்கு பிந்திக்கணும், அதுக்கு என்ன அர்த்தம்? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. நான் அதுக்கு ஆன்சர் சொல்கிறேன் லாஸ்ட்ல.
கட் பண்ணி போடலாமா?
ம், ரொம்ப கம்மி வருதா?
கட் பண்ணி போடலாமா? பதினாறு பேர் தான் இருக்காங்க.
வருவாங்க வருவாங்க வருவாங்க. எவ்வளோ நேரம் ஆகிக்குது?
தெரியல, அதுலயே தெரியல. தெரியல.
விக்கி இப்படி வாயா விக்கி.
ராஜா பி ராஜான்னு வச்சிருக்கீங்க.
ராஜா வாங்க. சாப்பிட்டீங்களா? இன்னும் யார், எந்த ஊர் ராஜா நீங்கள்? ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க ராஜா. இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க.
Baby Satish, okay baby Satish.
வாங்க. புத்
அம்முக்குட்டி அம்மா ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடவா? எனக்கு பாட்டே வராதுமா. என்ன பாட்டு பாடுறது?
புல்லட் சவுண்ட் கேட்டுச்சா? அப்பா வந்துட்டாரு.
அவர் வந்து நல்லா போடுவாருங்க live.
J S Y talks football fan Tamil, என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க பிரதர்.
வாங்க வாங்க, தொடர்ந்து லைவுக்கு வாங்க.
ரமேஷ் பிரதீஷ் வாங்க. கேம் ஓவர்னு வச்சிருக்கீங்க. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
வாயம்பா லைவுக்கு என்னடா முக்கு அங்கே லைவே நான் வரல.
நான் போடல. நான் என்ன பண்ணுறது?
அந்த ஃபோன் கொடு.
வாங்க, கட் பண்ண போகலாமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ் கட் பண்ணி போடுறோம். நேயர்கள்லாம் அப்படியே இருங்க.